டிசம்பர் மாதத்துல வந்து முக்கியமான தலைவர்கள் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. vijayakanth அவர்கள் இறந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி mgr அவர்களும் டிசம்பர், jyalalaitha அவர்களும் வந்து டிசம்பர் மாதத்துல இறந்திருக்கிறாங்க. இதற்கும் எண்ணியலுக்கும் பஞ்சாங்கத்திற்கும் என்ன தொடர்பு?
எண்ணியல் ஜோதிடத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. ஆனால் இருக்கு. ஆனால் டிசம்பர் மாதத்துல நிறைய பேர் இறக்குறாங்க. இவர்கள் ஏன் தெரியுறாங்க? பிரபலன்றதால தானே. திரு seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டான நிலைப்பாட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஒரு பெரிய இடத்தை போய் அடைய முடியுமானா நிச்சயமா கிடையாது. 2024 திரு vijay அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் ஒரு சமமான பலன் தான் இருக்கு. அரசியலுக்கு ஒரு வர்றார் அப்படின்னா மக்கள் ஆதரவு கண்டிப்பா உண்டு. ஆனா அந்த மக்கள் ஆதரவு என்னவா இருக்கும் அப்படின்னா, உதயநிதி அவர்களும் திரு vijay அவர்களும் ஒரே தொகுதியில போட்டியிட்டார்னா.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடர் திரு MS Tamilbalan அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
சரவண பவம், வணக்கம்.
டிசம்பர் மாதத்துல வந்து முக்கியமான தலைவர்கள் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. vijayakanth அவர்கள் இறந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி mgr அவர்களும் டிசம்பர் மாதம், jyalalaitha அவர்களும் வந்து டிசம்பர் மாதத்துல இறந்திருக்கிறாங்க. இதற்கும் எண்ணியலுக்கும் பஞ்சாங்கத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
எண்ணியல் ஜோதிடத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. ஆனால் இருக்கு. ஆனால் டிசம்பர் மாதத்துல நிறைய பேர் இறக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் இறக்குறாங்க. இவர்கள் ஏன் தெரியுறாங்க? பிரபலன்றதால தானே, வேற எதுவுமே கிடையாது. இங்க செய்தி என்ன போடுறாங்க? டிசம்பரில் இறந்த பிரபலங்கள். டிசம்பரில் ஒரு நாய்க்குட்டியும் இருக்குது. சாதாரண சக குடிமக்கள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கல? ஏன்னா இவங்க பிரபலம் இல்லை, அவ்வளவுதான். இது ஒன்றும் பெருசாலாம் சம்மந்தம் இருக்கா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதே டிசம்பரில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. பிரபலங்களுக்கு பிறந்த குழந்தைகள் அப்படின்னு கூட எழுத முடியும். இதுதான் காரணம், வேற எதுவுமே கிடையாது. ஆனால் தனிப்பட்ட வகையில் ஆய்வு பண்ணோம்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு பின்னணி ஏதாவது சில விஷயங்களை சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 3 பேருமே அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, 3 பேரும் மக்களுக்காக உழைத்தவர்கள், 3 பேருமே வந்து சினிமாவில் இருந்தாங்க இப்படின்னு சொல்லிடலாம். அப்போது சினிமாவில இருந்து வேற மாதத்தில் இறந்து போயிட்டாங்கன்னா மக்களுக்காக அவங்க உழைக்கலையா அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? அப்போது இது வந்து இயல்பான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். பிரபலம்ன்றதாலே அந்த கேள்வியாக வருது.
இப்போ இன்னொரு விடயம் வந்து சார், இப்போ பெயர் மாற்றம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு குறிப்பாக பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் அவர்கள் கூட இந்த ரஜினிகாந்த் வந்து இந்த தேதியில பிறந்தார், அவருக்கு இந்த ராசி பார்த்து இந்த பேர் வச்சாங்க, அதனால அவர் இன்னைக்கு உச்சத்துக்கு போயிருக்காரு நடிப்புல அப்படின்னு. அப்போ ரஜினிகாந்த் அதே பேர் வச்சு அதே நாள் அதே மாதத்துல பிறந்த எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு உச்சத்துக்கு போகல, சாதாரணமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு மட்டும் ஏன் அப்படின்னு ஒரு
நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ ரஜினிகாந்த் அவர் பெயர் மாற்றிக்கிட்டார். அவர் பேர் வந்து சிவாஜி ராவ். அவரும் ரஜினிகாந்த் மாற்றிக்கிட்டார். அதுக்கப்புறம் வாழ்வியலில் மாற்றம் வந்துச்சு. இது பொதுவாக பார்க்குறோம். ஆனால் சரி, பிறக்கும் போதே ஒருத்தர் ரஜினிகாந்த் பேர் வச்சுட்டாங்க, அவர் ஏன் வந்து சினிமாவில் வரல? இவ்வளோ இதுதான் நீங்கள் கேட்கறத நான் புரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சரிங்களா?
ஓகே, இப்போது ரஜினிகாந்த்னு பேர் வந்து அவர் வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ரஜினிகாந்த்னு பேர் வச்சிருக்கலாம். ரெண்டு பேருடைய சூழல் பார்க்கணும். சரி, ரெண்டு பேருடைய வாழ்வியல் பார்க்கணும். அந்த ரஜினிகாந்த்ன்ற பேரை அவர் எத்தனை தடவை பயன்படுத்துறாரு, இவங்க எத்தனை தடவை பயன்படுத்துறாங்க. அப்புறம் ரஜினிகாந்த்ன்றவர் ரஜினிகாந்தா மட்டுமே இல்லை, சூப்பர் ஸ்டாராக இருக்காரு.
ம்.
ஓகே, இப்போ தலைவர் அப்படின்ற பேரில் இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் வந்து என்ன பேரில் இருக்காங்க. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம் சொல்லுது இல்லையா? அதே போல் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஆற்றல் இருக்குது.
ம்.
நீங்கள் பேர் வச்சதோட முடிஞ்சிடும் மற்றவங்களுக்கு. பட் இவங்க ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா சிவாஜி ராவா இருக்கும்போது அதற்குரிய ஆற்றல் இருந்திருக்கும், ரஜினிகாந்த் அப்படின்னு இருக்கும்போது அதுக்குரிய ஆற்றல் இருந்திருக்கும், ரஜினி அதுக்கு தனியாக ஆற்றல் இருக்கும், சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஆற்றல் இருக்கும், தலைவர் அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கும்.
ம்.
இப்போது அந்த ஆற்றல் வேலை செய்யுது. இன்னொன்று, ஒரு ஆற்றல் வேலை செய்யுதுன்னா என்னது? இப்போது ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு பைக் வாங்கி கொடுத்துட்டோம், சரியா? ஒருத்தர் ஓட்டுறாரு. இப்போ வந்து அந்த வண்டி ஓடுது, இது ஓடலைன்னு சொல்லுவீங்களா?
இவர் ஓட்டாம இருக்காரு.
ஓட்டுனா ஓடும், வண்டி வந்து ஒன்று தான். ஸோ அப்போ அது இயக்கணும், இயக்க தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா?
ம்.
யார் இயக்கினாலும் வண்டி ஓடும். அப்படி தான் இந்த தேதியில் பிறந்தாங்க எல்லாருமே அதே போல் இருக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஆனால் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். எப்படின்னா, இப்போ ஒரு இந்த தேதியில் பிறந்துட்டாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த அதே தேதி மாத்திரம் சில பேர் பிறக்கிறாங்கன்னா சிம்டம்ஸ், அந்த குணநலங்கள் ஒத்து போகும்.
ம். ம்.
இப்போ அவர்கிட்ட ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அவர் இயல்பாகவே இருக்கலாம் அந்த தேதியில் பிறந்தவங்க. இப்போ 12 12 அப்படின்னு சொல்லும்போது ஸோ என்ன இருக்குன்னா தனித்துவம் இருக்கும். எங்கே போனாலும் தனியாக பார்க்கலாம். இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் எங்கே போனாலும் கூட்டத்தில் தனியாக பார்க்க முடியும். அதே போல் அந்த தேதியில் பிறந்தவர்கள் எங்கே போனாலும் வேலை செய்கிற இடத்துல தனித்துவமாக பார்க்கப்படலாம். இந்த ஒற்றுமைகள் தான் பார்க்க முடியும்.
இப்போ குறிப்பா 2024 இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே சொன்னீங்க தமிழ் பெயர்களுக்கு வந்து ஒரு பவர் இருக்கு அப்படின்னு. இப்போ naam tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman இருக்கிறாரு, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, குறிப்பாக இன்னும் annamalai இருக்கிறாரு, இபிஎஸ் இருக்கிறாரு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. இந்த 2024 இவர்களுடைய எண்கணிதம் வந்து எந்த அளவிற்கு யாருக்கு ஒரு முதன்மையா?
நிச்சயமாக அது என்னோட எண்ணியல் முறையில் நான் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். தமிழ் எண்களுக்கு மட்டும், தமிழ் பெயர்களுக்கு மட்டும் சொல்ல, எல்லா பெயர்களுக்கும் ஆற்றல் உண்டு, எண்களுக்கும் ஆற்றல் உண்டு, சரிங்களா? தமிழுக்கு மட்டும் நான் சொல்ல, தமிழில் சிறப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். சிறப்பு அப்படின்றது நம்ம என்னென்னா, ஒருவேளை வேற ஒரு மொழியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சிறப்பு இருக்கும், அதுதான் சரியும் கூட. இப்போது நம்ம ஊரில் ஒரு உணவு இருக்குது, சூப்பர், அதுதான் பெஸ்ட்டு. இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம ஊரில் ரொம்ப சிறப்பானது, பெஸ்ட்டு. இதே குளிர் பிரதேசத்தில் போயிட்டு ஒரு நாடு இருக்குன்னா அங்கே போயிட்டு இங்கே முருங்கைக்கீரை சிறப்புன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க.
அங்க உள்ள உணவு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த உணவு வந்து அங்கே என்ன பண்ணுன்னா அவங்களுக்கு அது விஷமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு, சரிங்களா?
ம்.
முருங்கைக்கீரையை நீங்கள் வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் சாப்பிடக்கூடாது, சரிங்களா?
ம்.
அதோடைய குணநலங்கள் மாறுபடுது இல்லை.
ம்.
அதே போல தான் இங்கே இது சிறப்பாக வேலை செய்யும்.
அங்கே அது சிறப்பாக வேலை செய்யும். பிரபஞ்சம் எல்லாருக்கும் பொதுவானது. இறைவன் எப்படி எல்லாத்துக்கும் பொதுவானவரோ, பிரபஞ்சம் அப்படி எல்லாத்துக்கும் பொதுவானதோ, அப்படி தான் சொற்கள் எல்லாமே. நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோன்றதான். இப்போ நீங்கள் சொன்னவங்க எல்லா பேரையும் எடுத்து போட்டு பார்த்துட்டு நம்ம வந்து பலன்கள் சொல்லலாம். இப்போ 2024, இப்போ நம்ம பொதுவாக வந்து ஆங்கில முறையை பயன்படுத்துகிறோம் உலகம் முழுக்க. அப்போ கிபி 2024ன்னு சொல்கிறோம். கிறிஸ்து பிறப்புக்கு, அதாவது கிறிஸ்து பிறப்பாக நம்பப்படுகின்ற வருடத்திலிருந்து 2024. இதில் வந்து இப்போ நீங்கள் திரு seeman அவர்கள், வேறு யார்த்து கேட்டீங்க?
அமைச்சர் உதயநிதி அவர்கள், annamalai அவர்கள், அதே போல் EPS,
திரு உதயநிதி ஸ்டாலின், திரு annamalai, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சரி,
அதே போல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
ஆமாம், ஓகே, திரு மு.க. ஸ்டாலின். இவர் எல்லாம் வந்து அடுத்த ஆண்டு எப்படி இருக்கும் பொதுவான பலன்கள் தான் சொல்ல முடியும். இதுலன்னா நீங்கள் கொடுக்குற டேட்டா பர்த்தில் நமக்கு தெரிஞ்ச டேட்டா பர்த்தை வச்சு தான் சொல்ல முடியும். அதை முதலே நான் சொல்லிடுறேன். தனிப்பட்ட வகையில் இன்னும் ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்கணுன்னா அவங்களுடைய உண்மையான டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய பெயர், இன்னும் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக சொல்கிறதுக்கு அவங்க எங்கே பிறந்தாங்க, அப்புறம் அவங்களோட டைம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இப்போதைக்கு நீங்கள் கேட்டதில் வரிசையாக கேளுங்க, நான் உங்களுக்கான பலன்கள் என்ன பலன்கள் சொல்லணும். தனிப்பட்ட பலன், உடல் நலம் சார்ந்த பலனா, குடும்பம் அரசியல் சார்ந்த விஷயமா?
இல்லை, அரசியல் சார்ந்த முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ seeman அவர்களுக்கு அரசியல் சார்ந்த முன்னேற்றம் 2024 எந்த அளவுக்கு இருக்கும்?
டேட் ஆஃப் பர்த்தை வந்து இப்போ நம்ம நேரடியாக வாங்கல, நெட்டில் இருந்து தான் எடுத்திருக்கோம். ஸோ அதில் அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு என்ன பலனோ அதை நான் சொல்கிறேன். ஸோ திரு seeman அவர்கள், திரு seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான நிலைப்பாட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம். இப்போ 2024 அவர் என்னவாக இருக்கிறாரோ அதுதான் ஸ்டாண்டர்டாக இருக்க போகுது அங்கே வருங்காலங்கள் எல்லாமே. இன்னும் வந்து சொல்லப்போனால் மற்றவங்களுக்கு ஏற்கனவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்மாதிரியாக இருந்துகிட்ருக்காரு நிறைய விஷயங்களில். இப்போ கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிறுத்துறதாகட்டும், அந்த மாதிரி விஷயங்களை முன்மாதிரியாக பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றது, அதை வந்து கொஞ்சம் இன்னும் கூடுதலாக பண்ணாருன்னா அவருக்கான வருடமாக இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு பெரிய இடத்த போய் அடைய முடியுமானா நிச்சயமாக கிடையாது. தக்க வைக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவர் பண்ண முடியும். அதாவது இவரால் மற்றவர்களுக்கு அமோகமாக நல்லது நடக்கும் இந்த ஆண்டு. மற்றவர்களால் இவருக்கு அமோகமாக இருக்குமாலாம் சொல்ல முடியாது. சொல்லப்போனால் அப்படி இல்லைன்னு தான் சொல்லலாம். ஆனால் திரு seeman அவர்களால் மற்றவர்களுக்கு அமோகமாக இருக்கும். குறிப்பாக தாய்மார்களுக்கு, தாய்மார்கள்னு சொல்கிற பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போது இவர் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படணும், இவர் கவனிக்கப்படணும் அப்படின்னா ஸோ கட்சியில் இருக்கிற பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏற்கனவே அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அதனால் இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு நல்ல ஆண்டாக தான் அவருக்கு இருக்கும். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும்னா அடுத்த ஆண்டு தனித்து இருப்பவர்களுக்கு வெற்றி கிடையாது. பொதுவாகவே நம்மளுடைய இதில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது. கூட்டணி ஆட்சி தான் பொதுவாக நம்மளுடைய அரசியலாக கேட்குறதால சொல்கிறேன்.
ம்.
அடுத்த ஆண்டு நிச்சயமாக கூட்டணி மட்டும்தான் வெற்றி பெறும். அப்போது அடுத்த ஆண்டு தேர்தலில் அவர் நிற்கிறார் அப்படின்னா தனித்து போட்டியிடுவதை காட்டிலும் கூட்டணி வச்சுக்கிறது அவருக்கு இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும்.
ம்.
அடுத்து திரு உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டு என்னவா இருக்கும்? எதிர்பாராத ஒரு பெரிய விஷயத்தை அவர் சந்திக்க நேரிடலாம். அது என்னவா அரசியல் பதவியாக இருக்கலாம், உடல்நலம் சார்ந்த விஷயமா இருக்கலாம்.
ம்.
இது அக்யூரேட்டாலாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு விஷயம் வேணால் சொல்லலாம். உடல்நலம் சார்ந்த விஷயம்னா அவர் வந்து கொஞ்சம் பயணங்களை கொஞ்சம் தள்ளி போடலாம். அதாவது கொஞ்சம் ஓய்வு கொஞ்சம் எடுக்கலாம். அவர் நிறைய பேசுகிறத குறைச்சிக்கலாம். இதெல்லாம் பண்ணாருன்னா அவர் உடல்நலமும் சரியாக இருக்கும். இன்னொன்று மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது இன்ன வரைக்கும் அவர் கிடைக்காத ஒரு விஷயம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைக்கும்.
ம்.
அது அரசியல் இருக்கலாம், தனிப்பட்ட விஷயமா இருக்கலாம். இப்போ அரசியலாக கேட்குறீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் இல்லாத ஒரு சூழல் தான் உருவாகும்.
ம்.
இப்போ திரு உதயநிதி வந்து யார் எதிர்த்து போட்டிட்டாலும் திரு உதயநிதி அவர்கள் தான் ஜெயிப்பாங்க அப்போ தொகுதியில். அதை மட்டும் சொல்கிறேன், நான் கட்சி ரீதியாக சொல்லலை.
ம்.
அவருக்கு எதிராக வேறு யாரையாவது போட்டிட்டாங்கன்னா அதிகமான பலன்கள் இப்போ அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி அவர்களுக்கு தான் இருக்குது வெற்றி.
ம்.
வேற ஏதாவது அதில் கேட்கணும்னா அக்யூரேட்டாக அதை கேட்கணும்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ம்.
அது இப்படி இருக்கலாம் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வயதில் மூத்தவர்களை கூட வச்சுக்கிட்டாருன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கும் அவருக்கு.
ம்.
தனக்கு வயதில் சிறியவர்களை காட்டிலும் வயதில் மூத்தவர்களோடு பயணிப்பது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப ப்ளஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ உடல் நலனில் கால்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் அவர் பார்த்துக்கலாம்.
ம். அதே போல இப்ப vijay அவர்களுக்கு அமைப்பு இயக்கம் தொடங்கி இருக்கிறாரு.
திரு vijay அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் ஒரு சமமான பலன் தான் இருக்கு இந்த அடுத்த ஆண்டு.
ம்.
திரு vijay அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, கூட இருக்கிறவங்களை விட தொலைதூரத்தில் இருப்பவர்கள் தான் அவருக்கு ஆதரவாக இருப்பாங்க. இப்படி கூட சொல்லலாம். உங்கள் ரசிகர்களோட ஆதரவு நல்லா இருக்கலாம், ரசிகர்களை தாண்டி மக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு. அது என்ன சொல்லலாம், இப்போ அரசியலுக்கு அவர் வர்றார் அப்படின்னா மக்கள் ஆதரவு கண்டிப்பாக உண்டு.
ம்.
ஆனால் அந்த மக்கள் ஆதரவு என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை தோற்று போனாலும் அவருக்கு பதவி உண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதை நான் சில இடத்துல குறிப்பிட்டிருக்கேன். தோற்று போனால் எப்படி பதவி கிடைக்கும் அரசியல் அப்படின்னா நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
தேர்தலில் போட்டியிடாமலையும் பண்ண முடியும் ராஜ்யசபா எம்பியில், மத்திய அரசாங்கம் அதை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படலாம்.
ம்.
அப்போ இப்படி பண்ணலாம். இப்போ திரு vijay அவர்கள் அவர் சார்ந்த இயக்கங்களை நிறுத்திட்டு அவர் நேரடியாக ஓட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்காமல் இருந்தாலே போதும். அதாவது வேட்பாளராக இல்லாமல் இருந்தால் அவருக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்.
அவர் வந்து ஒரு கட்சி தொடங்குறாருன்னே வச்சுக்கலாம்.
ம்.
அவர் தேர்தலில் போட்டியிடாமல் அவர் சார்ந்த கட்சி ஆட்களை மட்டும் போட்டியிட வைக்கலாம். அது அவருக்கு பெட்டராக இருக்கும்.
இப்போ seeman, vijay வந்து 2 பேரும் வந்து நட்போட பயணிப்பார்களா அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. தம்பி கட்சி ஆரம்பிச்சாலும் என் கூட தான் பயணிப்பாரு, வரட்டும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ நம்மளுடைய எண்கணிதப்படி அவங்களுடைய டேட்டா பார்த்தபடி 2 பேரும் நட்பாகவே இருப்பாங்களா?
அதான் ரெண்டு பேரும் இப்போ அடுத்த ஆண்டு ரெண்டு பேரும் சமமாக இருக்காங்க, சம பலத்தோடு தான் இருக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து கூடுதலாக வந்து திரு உதயநிதி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உதயநிதி அவர்களும் திரு vijay அவர்களும் ஒரே தொகுதியில் போட்டிட்டார்னா திரு உதயநிதி தான் ஜெயிப்பார். இது வந்து இதுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, பொதுவாகவே அது தெரிஞ்ச விஷயம். அதனால தான் சொல்கிறேன். ஒப்பீட்டு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் vijay அவர்கள் தேர்தலில் நிற்கிறாருன்னா அவர் எங்கே நிற்கலாம் அப்படின்னு வேணா சொல்கிறேன்.
ம்.
அறியப்படாத இவர் இப்போ இந்த சென்னை போன்ற நகரங்கள் இல்லாமல் ஓகே, மலை சார்ந்த ஊர்களில் நிற்கும்போது திரு vijay அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு.
ம்.
மற்ற யாருக்கும் கூட அப்படி நீங்கள் கேட்கல.
ம்.
ஒருவேளை நிற்கிறார் அப்படின்னா ஓகேவா, மலை அப்படின்னு பேர் வரக்கூடிய ஊர்களில் அவர் நிற்கலாம்.
ம்.
மலைக்கோட்டை, திருவண்ணாமலை இந்த மாதிரியான இதில் நிற்கும்போது திரு vijay அவர்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இருந்தால் இந்த மலை அப்படின்றது மலை சார்ந்த விஷயங்கள் அவருக்கு பலமாக இருக்கும் அடுத்த வருஷம்.
இன்றைக்கு நம்முடைய நேர்காணலில் இணைந்து நிறைய விடயங்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நேர்காணலில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
சரவணபவம். Zhagaram யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.